என் சொந்தக்காரன், என் உறவுக்காரன் மரணம் அடைந்து விட்டான் என்றவுடன் துடித்து கொண்டு இந்த தேதியை அறிவித்தவுடன், இடத்தை அறிவித்தவுடன் ஓடோடி வந்த சமுதாய சொந்தங்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, சமுதாய சொந்தங்களே, இன்னைக்கு மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாங்க, ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்தா எல்லாரும் ஒரே குடையின் கீழே வந்துடணும். அண்ணன் தம்பிக்குள்ள நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். அவங்களுக்கு இவங்களுக்கு இப்ப நாளைக்கு நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து விடுவோம். இதுதான் உண்மை. ஏன்னா யாருக்கு யாரு மச்சான், யாருக்கு யாருன்னு எனக்கே தெரியல. எல்லாமே சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க. இன்னைக்கு நமக்கு பாக்குறதுக்கு தான் வெளியே அப்படி தெரியும். ஆனா ஒரு பிரச்சனைங்கும் போது இந்த சமுதாயம் ஒரே குடையில் கூடி விடுவார்கள், வந்து விடுவார்ங்கிறதை நாம் முதலில் பதிவு செய்ய வேண்டும். இந்த மருத்துவ அதிபர் வினோத் நாடார் அவர்களுடைய பிரச்சனை முதல் முதல் வந்த உடனே அந்த கொரோனா டைம் நாங்க எல்லாரும் உடனே தகவல் தெரிந்தவுடன் அந்த இடத்துக்கு அந்த அந்த காவல் நிலையத்துக்கு ஒரு பெரிய அளவுல முற்றுகை போராட்டம் நடத்துறோம். அதெல்லாம் யூடியூப் சேனல்ல செய்தி எல்லாம் வந்திருக்கும். மிகப்பெரிய அளவுல அது ஒரு போராட்டம் நடத்துறோம். இந்த சகோதரர் வந்து என்னிடம் வந்து ஒரு ரவுடி வந்து நான் தொழில் செய்து கொண்டிருக்கிறேன், ஒரே ஒரு சொத்தை வாங்கியிருக்கிறேன், அதனால் ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு மாதம் லஞ்சம் கொடு என்று காவல்துறை அதிகாரிகளிடம் புகார் கொடுக்கிறார். காவல்துறை அதிகாரிகள் புகார் கொடுத்தவுடன் அந்த காவல்துறை அதிகாரி என்ன சொல்ல வேண்டும்? ஒரு வணிகன் தனக்கு பாதுகாப்பு தேவை என்று அந்த பகுதியினுடைய இன்ஸ்பெக்டரை சந்திக்கிறார். அவருடைய பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அந்த அதிகாரி என்ன, அவன் எவன் எந்த ரவுடிப்பா சொன்னான், அவன் காலகையை உடைச்சிடுறேன் அதை உடைச்சிடுறேன்னு சொல்லல. அந்த அதிகாரி என்ன சொல்கிறார், என்னப்பா நீ நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்க ஏதோ பத்தாயிரம் ரூபாய் நான் பேசி விடுறேன்ப்பாங்க. இதுதான் முதல் கட்டம். இது ஒரு சம்பவம். அதுக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துகிறோம். அனைத்து அமைப்புகளும் ஆதரவு கொடுத்தார்கள், போராட்ட கழகத்திற்கு வந்தார்கள், மனு கொடுத்தார்கள். அண்ணன் சொன்ன மாதிரி, வழக்கறிஞர்கள் சொன்ன மாதிரி எல்லாமே அடுத்தபடியா குண்டாஸ்ல அவர் உள்ள போறார். திருப்பி அடுத்தபடியா அது வந்து இப்ப அண்ணன் அந்த வினோத் அவர்கள் வந்து நமக்கு அந்த சில அதுக்கப்புறம் திருப்பி எல்லா சங்கத்தினுடைய பெரிய தலைவர்கள் அவ்வளோரும் அந்த வினோத் அவர்களிடம் பேசினார்கள், ஆதரவு கொடுத்தார்கள், நாங்கள் இருக்கிறோம், தைரியமாக இருங்கள் என்று கூறினார்கள். அவர் வந்து துப்பாக்கி வந்து காவல்துறை அனுமதி வாங்கி வச்சிருக்கிறார். அவருடைய கெட்ட நேரம் அந்த நேரத்தில் அன்னைக்கு அந்த துப்பாக்கியை மெடிக்கல் கடைக்குள்ள வச்சுட்டு குடும்பத்தினருக்காக அந்த ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக பக்கத்தில் இருக்க பேக்கரி கடைக்கு போறார். இதெல்லாம் ஒரு எல்லாமே நோட்டை விடுறாங்க, அவங்க கடைக்கு வராங்க. ஆனா வந்து இந்த குடும்பத்துல வந்து அந்த ஒரு ஒரு வாரத்துல வந்து இந்த சகோதரர் மெடிக்கல் கடை அதிபர் வந்து சாட்சி சொல்லணும் அந்த சம்பவத்துக்காக. அப்ப ஏதாவது சாப்பி சாட்சி சொல்லக்கூடாதுன்னு மிரட்டுற மாதிரி மிரட்டுன மாதிரி சொல்றாங்க. அது நடந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனா அந்த தகவல்கள்லாம் எங்கிட்ட அவர் சொல்லலை. கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஒரு வாரத்துல இந்த சம்பவம் இருக்குது, நமக்கு சாட்சி சொல்ல போகணுங்கிற கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாம். ஆனா அது எங்க எங்களை போலவங்களுக்கு மற்ற சமுதாய சங்கங்களுக்கெல்லாம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியப்படுத்திருக்கலாம். அவர் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். சொன்ன மாதிரி அவர் ஒரு வீரர். இன்னைக்கு அந்த பகுதியில வந்து எத்தனையோ பேர் வந்து தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், இப்படிப்பட்ட ரவுடிகளுக்கு மாமூல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆனால் இவர் ஒரு வீரராக இருந்தனால தான் அதை வந்து என்னால் அது முடியாது என்று தெரியாத அந்த ஒரு ஆடியோ கூட ரிலீஸ் ஆச்சு, சிலம்பரசனுடைய ஆடியோ நீங்களாம் பார்த்துருப்பீங்க. என்ன ரெண்டு பேரும் பேசுகிற உரையாடல்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. இதே போல் போ இது வந்து தொடர்கதை மாதிரி ஆகிக்கொண்டே இருக்கிறது. குருவம்பேட்டையிலே ஒரு அரிசி கடை அதிபர் கஞ்சா அதிபர்களாக வந்து ஒரு கொலை செய்யப்படுகிறார். திருமழிசையிலே பிரியாணி கடை நடத்தக்கூடிய சகோதரர் ஒரு ரவுடிய கும்பலால் வெட்டப்பட்டு அது உயிர் தப்பிக்கிறார். புழல்ல ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. இப்படி வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ அந்த செங்கல்பட்டு சம்பவம் நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு மாடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரர் ஒரு உறவினர் எனக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொன்னோன்னே அந்த நேரத்தில் நம்ம யார்ட்டையும் பேச முடியாதுங்கிறனால ஒரு ஐநூறு பேருக்கு மெசேஜை தட்டி விடுறோம், இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு அப்படின்னு. அதாவது ஒரு நிகழ்ச்சி பல்லாவரத்தில் நம்ம நடத்த போகிறோம் அப்படின்னா நம்ம டைம் எடுத்து ஒவ்வொருத்தரையா போய் சந்திச்சு அழைப்புதெல்லாம் கொடுத்துக்கலாம், எல்லாருமே சந்திக்கலாம், நேரில் போய் பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒரு இடத்துல ஒருத்தர் பிரச்சனை ஆகிட்டு உயிர் போயிட்டா நம்ம கேள்விப்பட்ட உடனே அந்த இடத்துக்கு வரணும். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு இரநூறு பேர் மருத்துவ வணிகர்கள் அங்கே இருக்கிறாங்க, இந்த பாடியை உள்ளே வச்சிருக்கிறாங்க. எங்க ரோட்டுக்கு வாங்கங்க, நம்ம சமுதாயம் வந்து இறந்துட்டு வெட்டுப்பட்டுல உயிரே போயிட்டுங்க, வாங்கங்க அப்படின்னா அதுல ஒரு அரசியல் என்ன. அப்போ நாங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு நாற்பது பேர் வந்து வந்து ரோட்டில் உட்காடுறோம், மறியல் பண்ணுறோம். இது யார் இந்த குரோம்பேட்டையில் நடந்த சம்பவம் அதே மாதிரி தான். அப்போ வந்து எங்களோட மூத்த சகோதரர்கள் சமுதாயத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, பெரியவர்களாம் இருக்காங்க. ஒன்று அவங்க வந்து எங்களுக்கு முன்னால் வந்து உட்கார்ந்துருந்தா எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் சொல்லுங்க. கேள்விப்பட்ட உடனே அரசியல் ரீதியாக தலைவர்களாக கொண்டு அரசியல் இயக்கம் இருக்கிறது, நாடார் சமுதாயத்துக்கு தான் அதிக அமைப்பு இருக்குது, அதிக இயக்கம் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த களத்துக்கு வரணும்ல, ஸ்பாட்டுக்கு வரணும்ல. ஒரு மாலையோட வந்து எங்களுக்கு முன்னால எங்களோட மூத்த தலைவர்கள் சாலையில வந்து உட்கார்ந்துருந்தா எங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். நாற்பது நானூறு ஆகும், நானூறு நாலாயிரம் ஆகும்ல. நாற்பது பேர் அந்த எஸ்பி உடனே கைது பண்ணி வாகனம் மூணு வாகனங்களை கொண்டு நிப்பாட்டி அதுக்கு பிறகு எங்களெல்லாம் கூட்டு போய் கைது பண்றாரு. அதுக்கு அடுத்த பட்டம் நம் சமுதாய சகோதரரை வெட்டி படுகொலை செய்து விட்டார் என்று கேள்விப்பட்டவுடன் நம் சமுதாய சொந்தங்கள் கைதாகி இருக்கிறார்களே, அவர்களை மண்டபத்துல பாக்குறதுக்கு எத்தனை பேர் வந்தோம்? ஒரு மூணு வேன்ல கோயம்பேடு நம்ம துறமணிக்கண்ணன், ராஜா Annachi இவங்கெல்லாம் ஒரு மூணு வேன்ல மானத்தை காப்பாத்துறதுக்கு எங்களை வந்து பார்க்க வந்தாங்க. ஆனா அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு இரும்பு கடை சகோதரன் தான் வந்து பால்ராஜ் பொன்வேல்ங்கிற சகோதரர்கள். அந்த சுற்றி இருக்கக்கூடிய சங்கங்கள் கூட வரல, பச்சை தண்ணியும் ஒரு டீ பாக்கெட்டு சாப்பாடுகளை ரெடி பண்ணாங்க. எதுக்காக சொல்றேன், வேதனையா சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய சம்பவங்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். இப்படிப்பட்ட போராட்ட கழகருக்கு தயவு செய்து தலைவர் நீங்கள் முன்னால் வாருங்கள், உங்கள் பின்னால் நாங்கள் அணி வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. ரெண்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னால ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்றாங்க, காவல்துறை அதிகாரிகள் என்கவுண்டர் பண்றாங்க. என்கவுண்டர்லாம் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் இப்ப நம்ம கொலை பண்ண போற பாட்டி வந்து நாடார்னு தெரிஞ்சும் எவ்வளவு துணிச்சலா ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டு ஒரு நாலு பேரை அனுப்பி அசால்ட்டா அப்படி கொலை பண்றாப்புல, அவ்வளவு தைரியமா கொலை பண்றாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க தலைவர்கள்லாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சில நாட்கள் ஒரு டைம் எடுத்து ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய, அதாவது தட்சண நாடார் சங்கம், மகாஜன சங்கம், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன சங்கம், செல்லைவா சென்னைவாழ் நாடார் சங்கம் எல்லாம் ஒருங்கிணைச்சி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ மிகப்பெரிய.